வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வரக்கூடிய பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிசார பெயர்ச்சி அடையக்கூடிய குருவோடைய தாக்கம், குருவோடைய கதிர்வீச்சு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான நன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துல இப்போ குரு மாறி இருந்திருக்கிறார் கடந்த குரு பெயர்ச்சி. இந்த எட்டாம் இட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய தோஷங்களை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருந்திருக்கும். தன்னுடைய காரியங்கள் தடைப்பட்டிருக்கும். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் வெளியேற வேண்டிய சூழ்நிலை, பதவி, உத்தியோகம், கௌரவம், இது எல்லாமே இந்த சமயத்தில் நம்மளுக்கு எட்டாம் இடத்த குரு குறைச்சி கொடுத்துருப்பார். உடல்நிலையிலையும் சில பாதிப்புகளை தந்திருப்பார். அதே சமயத்தில் ஒரு சில விருச்சிக ராசி இளைஞர்களுக்கு தந்தையுடைய கர்மகாரியம், தந்தை வம்சாவளி வந்த தாத்தா, அவங்களுடைய தந்தை கூட பிறந்தவங்க, பெரியப்பா, சித்தப்பா, இந்த மாதிரி அவங்களுடைய ஒரு மரணங்களை நம்ம சந்திக்க வேண்டிய அல்லது ஆயுள் கண்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இப்போ அதிசாரமாக ஒன்பதாம் இடத்துக்கு மாறப்போகிறார். இந்த அதிசாரம் அப்படிங்கிறது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளை தரும் அப்படிங்கிறது ஒரு முன்னோட்டம். அதை விட ஒரு மடங்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நம்மளுக்கு இந்த சமயத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு கிராம நிர்வாக அதிகாரியாவோ அரசு மரியாதையை பெறக்கூடிய ஒரு இடத்துலையோ நம்மளுக்கு இருந்தீங்க அப்படின்னாக்கா அது ஏதோ ஒரு வகையில் தடைப்பட்டிருக்கும். மற்றவங்க மூலியமாக சில பிரச்சனைகளுக்கு ஆளாயிருக்கும். அவங்களுக்கு இந்த முறை ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், கிராம அதிகாரம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். தந்தை மூலியமா நம்மளுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு கார், ஒரு பழைய காரை கொடுத்துட்டு புது வாங்க கார் வாங்குறது, அல்லது பழைய டூ வீலரை கொடுத்துட்டு புதிய டூ வீலராக ஒன்று வாங்கலாம் நம்ம வசதிக்கேற்ப அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாகனங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த ஒன்பதாம் இடத்து குரு அதிசாரமாக குரு வரும்போது தன்னுடைய ராஜதந்திரத்தால், அதனோட உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால அரசுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க ஒரு நல்ல ஒரு ஐடியாவை அவங்களுக்கு கொடுத்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பதவிகளை தக்க வச்சுக்கக்கூடிய அல்லது அவங்க பார்த்து கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த சமயத்தில் உங்களுக்கு வந்துடும்.
ராஜயோகம் உண்டாகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு உயர் பதவிகளை கிடைக்க வைக்கும். அந்த அஞ்சாம் அந்த அரசாங்கத்து மூலியமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள், புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அது மூலிமா வந்த லாபத்தில் நீங்கள் வந்து புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய, தான தர்மங்கள் செய்யக்கூடிய, இல்லை ஒரு கோவிலுக்கு ஒரு டொனேட் பண்ணுறது, இல்லை கோயிலை ஒரு கட்டி முடிக்கிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கிறது, அவங்க அந்த சமயத்தில் போய் தக்க சமயத்தில் போய் அந்த கோயிலில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறக்கோ இல்லை ஒரு சிலை நிர்மாணம் பண்ணுறக்கோ நீங்கள் உதவிகள் செய்கிறது. அதுபோல் ஒரு ராஜ மரியாதை கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா, அதுபோல் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள் சுபமான நாட்கள். இந்த அதிசாரம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீண்டும் வக்ரம் அடைஞ்சு கடகத்திலிருந்து மிதுனத்துக்கே போயிடுவார். அப்படியே ஒரு வேளை போனாலும் கூட இது டிசம்பரில் போயிடுவார். அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய காலம் நம்மளுக்கு குரு பயிற்சியாகி ஒரு வருட காலம் நிரந்தரமாக நம்மளுக்கு கடகராசிக்குள்ள இருக்க போகிறார். அதில் இந்த பலன்கள் இன்னும் நம்மளுக்கு கூடும். இப்போ தகனா தகப்பனார் மூலிமா சொத்து பத்துகள் ஏதாவது நம்மளுக்கு வர வேண்டி இருந்தது, இல்லை அவங்களுடைய சொத்துக்கள் பிரிக்கிறதுல சிக்கல், கோர்ட்டு கேஸு, வழக்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இருந்தது அப்படின்னா அவங்கள அந்த மற்றவங்க நம்மளுக்கு ஒரு நம்ம மேலே கேஸை போட்டவங்க இல்லை நம்மளுக்கு ஆதரவாக இல்லாமல் இருக்கிறவங்களுடைய மனம் மாறி நம்மளுக்கு சாதகமாக இருக்க வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அந்த சமயத்தில் மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை, அதாவது உதவின்னு சொல்லி வந்து வந்தால் பல ஜனங்களை இவங்க வந்து ஆதரித்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்பு சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது தடைகள் நம்மளுக்கு ஏற்பட்டிருந்தா இளைஞர்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனம் ஏற்பட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவு ஜீவின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சி அதன் மூலியமாக நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த சமயத்தில் எல்லாம் ஒரு கற்று தேர்ந்த நிபுணர் நிபுணர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுடைய கல்வித்தரம் உயரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். உங்களுடைய கட்டளைகளை, அதாவது நீங்கள் சொல்கிறத மற்றவங்க ஏற்று நடக்கக்கூடிய வண்ணம் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எந்தவித காரியங்களும் உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய அதிகாரம் இந்த அதிசார பயிற்சிக்கு நம்மளுக்கு உண்டு. வாகனம் வாங்கலாம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வகையில் ஈடுபட்டவங்களுக்கு வயல்களில் நீங்கள் ஏதாவது ஒரு நெல்லோ அல்லது தா தானியங்கள், உணவு சம்மந்தப்பட்ட தானியங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு அது மூலிமா உங்களுக்கு லாபம் பெருகி வசதிகள் பெருகக்கூடிய காலம். அதே சமயத்தில் சமூகத்தில் ஒரு முதலிடம் நம்ம வகிக்கணும், ஒரு நல்ல ஒரு பதவிக்கு நம்ம வரணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஆனமசுக்குள்ள இருந்துக்கிட்டு இருந்தது இரு இருந்துகிட்டு இருக்கும் கட்டாயமாக. அந்த எண்ணங்கள் இந்த சமயத்தில் பலிதமாகக்கூடிய நேரம். எல்லா இடத்துக்கும் உங்களை வந்து முதலிடம் கிடைக்கக்கூடிய நேரம். வீட்டில் அத்தியாவசிய பொருள்கள் அப்படின்னு சொல்லும் இல்லையா, அது எல்லாமே நம்மளுக்கு இந்த சமயத்தில் நிறைம்ப கிடைக்கும். லாபகரமான ஒரு வெளிநாட்டு பயணம் ஏற்படக்கூடிய காலம். இப்போது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழிப்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறாங்கன்னு அர்த்தம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குள்ள வரக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குரு இப்படி எல்லா வகையுமே கட்டாயம் நன்மைகளை செய்வாங்கன்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி சகோதரிகளுக்கு, பெண்களுக்கு மிக உன்னதமான காலம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு தாமதமாகிட்டு இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடு நம் மனசுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன ஆசைப்பட்டோமோ அது தகுந்த மாதிரி ஒரு கணவருடைய ஜாதகம் நம்மளுக்கு வந்து சேரும். மூத்தவங்களுக்கு, வயசுக்கு மூத்தவங்க, ஒரு ஐம்பது வயசுக்கு நம்மளுக்கு கடந்துட்டுருந்தவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு, ஒரு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டு, அல்லது நாமளாக அந்த வேலை போதும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு அதுக்குண்டான நம்மளோட பணம் சேஃப்டி பண்ணி பேங்கில் வச்சுக்கிட்டு மாதமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதை வாங்கி நம்மளுடைய ஜீவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்தில் அது காரணமாகும். இந்த காலம் உங்களுக்கு சாதகமாகும். ஒன்பதில் குரு அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணம். நம்முடைய முன்னோர்களுடைய கர்மா என்னவாக இருந்தாலும் அதை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு போய் அந்த சாபங்களை நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். அப்போது ஒரு ரொம்ப நாளாக ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுருங்க, ஒரு சுற்றுலாவோ இல்லை ஒரு பிஸ்னஸ் விஷயமாவோ அதை போய் முடிச்சுட்டு வரணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இப்போது அந்த காலம் கைகூடி வரக்கூடிய நேரம். தொழில் ரீதியாக ஒரு தொழில் புதுசாக நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு சில நட்டங்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, பெருசு பண்ண முடியல, மீண்டும் மீண்டும் நம்மளோட கை காசு உள்ளே போட வேண்டியதாகவே இருக்குது. ஒரு ஒரு பொருளை நம்ம வாங்கி, அதாவது ஒரு ஜ இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளோ இல்லை அதுக்குண்டான வியாபாரத்துக்கு சம்மந்தப்பட்ட பொருளோ வாங்கி வச்சுட்டோம், ஒன்றும் சேல் ஆகலை, இல்லை அதுக்குண்டான தடைகள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இப்போது நீங்கள் வாங்கிய பொருள் எல்லாமே சேல் ஆகும், நல்ல விலைக்கு சேல் ஆகும், நட்டங்கள் நம்மளுக்கு வராது.
அதே சமயத்தில் இடம் சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு விற்காமே இருக்குது, நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு இல்லை, கம்மி விலைக்கே கேட்குறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த இடம் ஒரு நல்ல விலைக்கு ஒரு வெகு தூரத்திலிருந்து, அதாவது தூர தொலைவிலிருந்து நம்மளுக்கு ஒரு தகவல் நம்மளுக்கு வரும். இவங்க கேட்குறாங்க கொடுத்துடலாம், இல்லை நான் இந்த இடத்த வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவங்களா உங்களுக்கு தகவல் தெரிவிக்கக்கூடிய நேரமாக நம்மளுக்கு வரும். அப்போது அயல்நாட்டு மூலியமாகவும் வெளி ஆட்கள் மூலியமாகவும் நம்மளுக்கு சாதகமான தகவல்கள் இந்த அதிசார பயிற்சியான பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய குரு உங்களுக்கு நிச்சயமாக தருவார்னு சொல்லலாம். இது போக உங்களுக்கு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாகவும், தசாபுத்திகள் நடத்தக்கூடிய கிரகம் சுபகிரகத்தோடைய பார்வையும் அல்லது சுபகத்தோடு சேர்ந்து இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா இது வரைக்கும் இருந்த தடைகள், சின்ன சின்ன தடைகள் நம்மளுக்கு ஏதாவது நடைபெற்றுட்டு நடைபெற்றுட்டு இருந்தது அப்படின்னாக்கா அது விலகி சுப மங்களத்தை கொடுக்கக்கூடிய இந்த குரு அந்த ரெண்டு மாத காலமும் நிச்சயமாக வேலை செய்வார். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.